Welcome to Kutty info channel. நம்மளுடைய இந்த சேனலில் கவர்மெண்ட்டோட நலத்திட்டங்கள் பற்றிய தகவல்களை துல்லியமாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மத்திய அரசு தர இலவச வீடு யாருக்கு கிடைக்கும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது வீடு இல்லாதவங்க இல்லைன்னா வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இவங்க எல்லாத்துக்கும் நரேந்திர மோடி அரசு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டத்துக்கு கீழே உதவி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த திட்டத்தில் யாருக்கு வீடு கிடைக்கும், என்ன தகுதிகள் வேண்டும், இந்த திட்டத்துக்கு கீழே நாம் பயன் அடையணும் அப்படின்னா என்னென்ன வழிமுறைகள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழே நீங்கள் எப்படி வீடு கட்டலாம், வீடு இல்லாதவங்க நிலம் இல்லாதவங்க எப்படி இந்த திட்டத்துக்கு கீழே பயன்பெறலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க, சொந்த வீடு கட்ட முடியாதவங்க இந்த திட்டத்துக்கு கீழே விண்ணப்பிச்சு வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா வீடு இல்லாதவங்க விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு அறைகள் இருக்கிற வீடுகள் இருக்கிறவங்க, அதாவது பத்துக்கு பத்து ரூமில் இருக்கிறவங்க இந்த இலவச வீடுகளுக்கு கீழே வந்து நம்ம விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் திறன் கொண்ட உறுப்பினர்கள் இல்லாத குடும்பங்கள், மாற்றுத்திறனாளி குடும்பங்களை கொண்டவர்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பதாரர் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவராகவும் இந்தியாவில் வசிப்பவராகவும் இருக்க வேண்டும். அவருக்கு சொந்த வீடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஆண்டு வருமானம் மூணு லட்சத்திலிருந்து ஆறு லட்சம் வரைக்கும் இருக்கணும்னு சொல்கிறாங்க. விண்ணப்பதாரரோட பெயர் ரேஷன் கார்டு இல்லைன்னா வாக்காளர் பட்டியலில் இடம் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வேலிடான கவர்மெண்ட் ஐடி கார்டு வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலவச வீடுகள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஆதார் அட்டை இல்லைன்னா ஆதார் அட்டையோட நம்பர், உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய வேலை அட்டை இல்லைன்னா அட்டை எண் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பேங்க் பாஸ்புக், அதே போல் எஸ்பிஎம் பதிவு எண், அதாவது ஸ்வச் பரத் மிஷன் அப்படிங்கிற ஒரு அட்டை இருக்கும், அந்த அட்டையோட எண் கேட்குறாங்க. அதே போல் மொபைல் எண், இதெல்லாம் வந்து தேவையான ஆவணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமான ஆவணங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக், உங்களுடைய ஃபோட்டோ, அப்புறம் கண்டிப்பாக உங்களுடைய ரேஷன் கார்டு, இதெல்லாம் வந்து இருந்தாலே போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட என்ன ஆவணங்கள் கரெக்டாக இருக்கோ அதை கரெக்டாக கொடுத்துருங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது மாற்றுத்திறனாளி அந்த மாதிரி யாராவது உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸையும் நீங்கள் ஆட் பண்ணிடுங்க.
இந்த மாதிரி ப்ரூஃப் எல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் வச்சுருக்கும் பட்சத்தில் ஆவாஸ் யோஜனா திட்டத்துக்காக அதிகாரப்பூர்வ இணையதளம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த இணையதளம் இதுதான், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதை வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆவாஸ் சாஃப்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் செய்யணும். அடுத்து அதில் ஒரு பட்டியல் வந்து ஓப்பன் ஓப்பன் ஆகும். அதில் டேட்டா என்ட்ரி அப்படிங்கிறத கிளிக் கிளிக் செஞ்சிங்கன்னா அதில் ஒரு பக்கம் வந்து ஓப்பன் ஆகும். அதில் டேட்டா என்ட்ரி ஃபார் ஆவாஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிடுங்க. மாநிலம், மாவட்டம் இது எல்லாத்தையும் வந்து கரெக்டாக தேர்ந்தெடுத்து கரெக்டாக நீங்கள் வந்து நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் செஞ்சிங்கன்னா அடுத்து உங்களுடைய பயனர் பெயர், கடவு சொல், கேப்சா இந்த மாதிரியெல்லாம் வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் கரெக்டாக உள்ளே கொடுத்து நீங்கள் நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வீடுகள் கிடைக்கிறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து புதிதாக விண்ணப்பம் பண்ணுறவங்களுடைய ஃபார்ம் வந்து காமிக்கும். நீங்கள் வந்து அதை வந்து தனிப்பட்ட விவரங்கள், உங்களுடைய தகவல் எல்லாம் வந்து கரெக்டாக கொடுக்கணும், கண்டிப்பாக பார்த்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ், அதாவது உங்களுடைய வங்கி கணக்கு புத்தகத்தில் இருக்கிற உங்களுடைய டீட்டெயில்ஸை அந்த ஃபார்மில் ஃபில் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதெல்லாம் ஆன்லைனில் பண்ண வேண்டியதாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அந்த இணைப்பில் கிளிக் பண்ணி கீழே கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி போய் உங்களுடைய கரெக்டாக உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுங்க. அந்த ஃபார்மில் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு கரெக்டாக உங்களுடைய சம்மந்தப்பட்ட உங்களுடைய ஃபேமிலி மெம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து கரெக்டாக நிரப்பி அதை வந்து கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து பயனாளிகளுடைய பட்டியலில் இருக்கிறீங்களா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணுறதுக்கு இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து நீங்கள் வீடுகள் அப்ளை பண்ணியிருக்கீங்களா, உங்களுடைய வீடு என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, உங்களுடைய வீட்டுக்கான அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கான லிங்க்கு. இதையும் கிளிக் பண்ணி பாருங்கள், அப்பப்போ செக் பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து இலவச வீடு அப்ளை பண்ணதுக்கான பண்ணுறதுக்கான செயல்முறை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.